வணக்கம், இது KALLIPPADI SETHUPATHIயின் குரல். vikravandi தொகுதியினுடைய இடைத்தேர்தலின் தேர்தல் களம் என்பது வேகம் எடுக்க தொடங்கியிருக்கின்றது. தமிழகத்தினுடைய முக்கிய பிரதான கட்சிகள் எல்லாம் தங்களினுடைய வேட்பாளர்களை அறிவித்து இந்த தொகுதியில் நாம் வென்றாக வேண்டும், இந்த தொகுதியில் நாம் நம்முடைய வாக்கு சதவீதத்தை காட்ட வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய பணிகளை மேற்கொண்டு பெரிய அளவுல தொடங்கியிருக்கிறாங்க. அதிலும் குறிப்பிட்டு சொல்லும் அப்படின்னாக்க, பாட்டாளி மக்கள் கட்சிக்கு உகந்த தொகுதியான vikravandi தொகுதியில பாமகவை வீழ்த்த வேண்டும் என்பதற்காக திமுக என்ன பண்ணிருக்கிறாங்கன்னா, வேட்பாளரை அறிவித்து வேட்பாளருக்கு களப்பணி ஆற்றுவதற்கும் மேற்கண்ட பிரச்சாரங்களை மேற்கொள்வதற்கும் ஏறத்தாழ பனிரெண்டு அமைச்சர்களை பனிரெண்டு அமைச்சர்களை நியமனம் செய்து ஒவ்வொரு ஒன்றிய வாரியாக ரெண்டு ஒன்றியமா இந்தாங்க இந்த அமைச்சர் நீங்க பாத்துங்க, இன்னும் ரெண்டு ஒன்றியமா இந்த அமைச்சர் நீங்க பாத்துங்கன்னு சொல்லிட்டு vikravandi தொகுதியை சூழ்ந்திருக்கிறது திமுகவினுடைய அமைச்சர்கள் குழு. மற்றொரு பக்கம் என்ன பண்றாங்க அப்படின்னாக்க, வன்னியர்களுடைய வாக்கை நாம் பெற்றாக வேண்டும், நாம் இந்த தொகுதியில் வெல்ல வேண்டும் என்பதற்காக அதிமுகவினுடைய தரப்பு தற்போது நாம் பேசிக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நேரம் வரை வேட்பாளர் அறிவிக்கல, ஆனா போட்டியிடுவதாக சொல்லியிருக்கிறார்கள். அவர்கள் வேட்பாளரை அறிவித்த உடனே அவர்களுக்கான பணியை மேற்கொள்வதற்கு துரிதமாகிட்டு இருக்கிறாங்க. ஒரு பக்கம் நாம் தமிழர் கட்சி சாதி பார்த்து நாங்க வந்து வேட்பாளரை நிக்க வைக்கிறது கிடையாது, நாங்க பறையர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல வன்னியர் சமுதாயத்தை நிக்க வைப்போம், வன்னியர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல பறையர் சமுதாயத்தை நிக்க வைப்போம்னு சொல்லிட்டு இதுதான் எங்க கட்சியினுடைய பைலான்னு சொன்ன திரு சீமான் அவர்கள், மேடைதோறும் முழங்கிய திரு சீமான் அவர்கள் தற்போது அபிநயா அவர்களுடைய வேட்பாளராக மருத்துவர் அபிநயா அவர்களை நிக்க வச்சிருக்கிறாரு. அதிலும் குறிப்பிட்டு வன்னியர் சமுதாயத்தினுடைய வாக்கினை பெற வேண்டும் என்பதற்காக வன்னியர் சமுதாயத்தினுடைய வேட்பாளரான திரு அபிநயா அவர்களை நிக்க வச்சிருக்காங்க. இதுல இவங்களுடைய மோர் ஓவர் போக்கஸ் யாருக்கிட்ட இருக்குது, யாரை நோக்கி இருக்குது அப்படின்னாக்க பாட்டாளி மக்கள் கட்சியை நோக்கி தான் இருக்குது. பாட்டாளி மக்கள் கட்சி இந்த தொகுதியில போட்டியிடுவாங்களா அல்லது பாஜக விட்டு கொடுப்பாங்களா என்கிற சர்ச்சைகளை எல்லாம் முற்றுப்புள்ளி நேற்று தினமே வைத்து போட்டியிடுவதற்கான அறிவிப்பு நேற்று அறிவிச்சிருந்தாங்க. வேட்பாளர் என்று திரு சி அன்புமணி அவர்கள் பாமகவினுடைய மாநில துணைத் தலைவராக இருக்கிறாரு, அவரை அறிவிச்சிருக்கிறார். கிட்டத்தட்ட அந்த நான்கு முனை போட்டின்றதை விட மூணு முனை போட்டி தான் நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா இந்த சீன்குள்ள நாம் தமிழர் கட்சியை நாம எடுத்துட்டு வரவேன்னா அவங்க பார்ட் ஆஃப் பர்சன்ட் ஓட்டு வாங்குவாங்க. ஆனா இதுல யாருக்கு கிளாஷ் ஆஃப் the போட்டி அப்படின்னு பார்த்தோம்னாக்க ஏடிஎம்கே, டிஎம்கே விசஸ் pmk இவங்களுக்குள்ளதான் இந்த தொகுதியினுடைய பெரும் போட்டி என்பது நிலவக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கின்றது. நம்மளுடைய ஈரோடு இடைத்தேர்தலை பார்த்தோம், பண மழை அந்த பகுதியில கொட்டோ கொட்டோன்னு கொட்டிச்சு, ஆளுங்கட்சி வெற்றி பெற்றது. இந்த தொகுதியில, இந்த vikravandi தொகுதியில எப்படியான களம் அமைந்திருக்கின்றது, பாட்டாளி மக்கள் கட்சி எத்தகைய வியூகத்தை எடுத்து இதுல வெல்வதற்கான முயற்சிகளை மேற்கொண்டிருக்கிறாங்கன்றதான் மிக முக்கியமான விஷயம். அதிலும் குறிப்பிட்டு பார்த்தோம்னா vikravandi தொகுதியில வன்னியர் சமுதாயத்தை சார்ந்தவர்கள் குறைந்தபட்சம் முப்பத்தி ஒன்பது சதவீதத்திலிருந்து அதிகபட்சம் நாற்பத்தி நான்கு புள்ளி ஐந்து, அதாவது நாற்பத்தஞ்சு சதவீதம் வரைக்கும் வாழறாக சொல்லப்படுகின்றது. இந்த தொகுதியினுடைய வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய, அதாவது விக்டரி டிசைடிங் ஃபேக்டரா இருக்கக்கூடிய ஹோல் கம்யூனிட்டி அப்படின்னாக்க பல்வேறு கம்யூனிட்டி இருந்தாலும் கூட வன்னியர் சமுதாயம் தான் முதன்மையா இருக்கிறாங்க. ஏன்னா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலில் வன்னியர்களுடைய வாக்கை பெற வேண்டும் என்பதற்காக வன்னியர்களை கவரக்கூடிய வாக்குறுதிகளை முதலமைச்சர் கொடுத்தாரு, இருபத்தொன்னு கொடுத்தாரு. இப்பவும் பார்த்தோம் அப்படின்னாக்க எந்த கட்சியினுடைய வேட்பாளராக இருந்தாலும், அது அதிமுக, திமுக, நாம் தமிழர் கட்சி, பிற கட்சிகள் சப்போஸ் நிறுத்தினாலுமே கூட அவர்கள் எல்லாம் வன்னியர்களை தான் நிறுத்துகின்றார்கள். காரணம், வன்னியர்களுடைய வாக்கு சதவீதம் என்பது அந்த தொகுதியில இருக்கின்றது. இந்த முழு வாக்கையும் பாட்டாளி மக்கள் கட்சி வாங்குமா? இதுல வந்து ஓட்டு சிதைவு இல்லாமல் வந்து அவங்களால வெல்ல முடியுமா அப்படிங்கிறதா கேள்வி. ஏன்னா திமுக பன்னெண்டு அமைச்சர்களை இறக்கியிருக்கிறாங்கன்னா எத்தனை கோடியை இறக்கியிருப்பாங்க, அது வெளிப்படையா சொல்ல மாட்டாங்க, நம்ம சொல்றோம். எத்தனை ஊடகங்களை விலைக்கு வாங்கியிருப்பாங்க. இதனை பாமக எப்படி எதிர்கொள்ள போகிறது? அதிமுக என்ன பண்ணுவாங்க? சி வி சண்முகம் இருக்கிறார், அவர் மூலியமா வன்னிய சமுதாயத்தினுடைய ஓட்டை பிரிக்கிறதுக்கான அத்தனை சூழ்ச்சிகளையும் யுக்திகளையும் கையில் எடுப்பாங்க. இவர்களை பாமக எப்படி கையில் எடு கையாள போகிறது தான் கேள்வி. இதற்கு தான் பாமக தரப்புல இருந்து ஒரு ஸ்ட்ராட்டஜி எடுத்திருக்கிறாங்களா. என்ன அப்படின்னா, பிற மாவட்டத்தை சார்ந்தவர்களை எல்லாமே களப்பணி செய்ய வைக்கிறது. மேலும் முக்கியமா பாமகவுக்கு எப்போதுமே கை கொடுக்கக்கூடிய ஒரு பிரச்சாரம் அப்படின்னாக்க திண்ணை பிரச்சாரம் தான். அது இன்னைக்கு நேற்றுக்கு கிடையாது. டாக்டர் ஐயா அவர்கள் கட்சி தொடங்கிய காலத்துல இருந்து தற்போது வரைக்குமே திண்ணை பிரச்சாரம் அப்படிங்கிறது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஏதுவான ஒரு பிரச்சாரம். அந்த பிரச்சாரத்தை, திண்ணை பிரச்சாரத்தை ஒவ்வொரு கிராமங்களாக ஒவ்வொரு வீடு வீடாக சென்று அந்த மக்கள்கிட்ட நம்மளுடைய தொகுதியில என்னென்ன பிரச்சனை இருக்குது, அவங்களுடைய குறைநிறைகள் என்ன, நம்மள இந்த திமுக அதிமுக எத்தனை ஆண்டு காலமா வஞ்சித்துட்டு இருக்கிறாங்க, எத்தனை பல்வேறு வாக்குறுதிகளை குறித்து அதுக்கெல்லாம் இன்னும் நிறைவேற்றாம இருக்கிறாங்க, வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுப்போம்னு சொன்னாங்களே இது வரைக்குமே கொடுக்கல, நாமளும் பல்வேறு சட்ட போராட்டங்கள் பல்வேறு கள போராட்டங்கள் நடத்திருக்கிறோம், இன்னும் கொடுக்கல என்பது குறித்த முழு விழிப்புணர்வை அந்த தொகுதி மக்களுக்கு பாட்டாளி மக்கள் கட்சி ஏற்படுத்துவதற்காக ஒரு குழுவை அமைத்திருக்கின்றது. மற்றொரு முறை பார்த்தோம் அப்படின்னாக்க பாமகவில் இருக்கக்கூடிய முக்கிய மூத்த நிர்வாகிகள் எல்லாமே அந்த தொகுதியில களம் இறக்குறாங்க. அவர்களுக்கு ஒரு தொகுதி, அதாவது எப்படின்னா பகுதி பகுதி ஒவ்வொரு ஒன்றிய தொகுதியா ஒவ்வொரு ஊராட்சி பகுதியா அந்தந்த பொறுப்பாளர்களுக்கு, உதாரணத்துக்கு வழக்கறிஞர் திரு பாலு அவர்கள் இருக்கிறாங்க, எம்எல்ஏஸ் இருக்கிறாங்க, சதாசிவம் அவர்கள் இருக்காங்க, அருள் இருக்கிறாங்க, அடுத்து எஸ்பி வெங்கடேஸ்வரன் அவர்கள் இருக்கிறாங்க, பொருளாளர் இருக்கிறாங்க, பொதுச் செயலாளர் இருக்கிறாங்க, இளைஞர் சங்கங்கள் இருக்குது, மாணவர் சங்கங்கள் இருக்குது. இந்த சங்கத்தை எல்லாமே நேரடியா பாமக vikravandi தொகுதியில களமிறக்கிறதா சொல்லப்படுகின்றது. களமிறக்கிறதுனா ஏதோ வந்தோம் பேருக்கு வந்து களத்துல நின்னா ஓட்டு கேட்டோம் அப்படி கிடையாது. ஃபுல் பிளட்ஜ்டா ஃபுல் பிளட்ஜ்டா ஃபுல் சாக்ரிஃபைஸோட அந்த தொகுதியில இறங்கி முழுமையான களப்பணியை மேற்கொள்ள போறாங்களாம். அது மட்டும் இல்லாம திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் அந்த தொகுதி முழுவதுமே ஒரு தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறாங்களா? சரி, தீவிர பிரச்சாரத்தை மேற்கொள்ள போறீங்க, அடுத்தது பல்வேறு யுக்திகள் சொல்றீங்க, இளைஞர் சங்கம், மாணவர் சங்கம், பொதுச் செயலாளர் அவங்க இவங்க எல்லாத்தையுமே இருக்கிறதா சொல்றீங்க. இப்படி இருந்தும் நீங்கள் வெற்றி பெற்று விடுவீர்களா என்கிற ஒரு கேள்விதான் இன்னும் அழுத்தமா எழுது. ஏன்னா திமுகவுக்கு தான் அது சாதகமா இருக்கும், ஆளுங்கட்சிக்கு தான் சாதகமா இருக்கும்னு சொல்லிட்டு ஒரு விஷயம் வெளிப்படையா என்ன அப்படின்னாக்க, தற்போது வரைக்குமே பிற ஊடகங்கள் சொல்வது போல, களத்தினுடைய நிலவரம் சொல்வது போல திமுகவிற்கு சாதகமாக அவர்கள் தான் உருவாக்கி கொள்வார்கள். திமுகவிற்கு சாதகமான தொகுதின்னு சொல்றதை விட அவர்கள் அந்த தொகுதியை சாதகமா உருவாக்கிப்பாங்க. ஆனா பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய வெற்றியாக என்ன கருதுறாங்கன்னா வாக்கு சதவீதம். வாக்கு சதவீதம் தான் பாமகவுடைய வெற்றியாக கருதுகிறார்கள். ரெண்டாயிரத்தி பதினாறுல தனிச்சு நின்ன போது நாற்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்று அங்க வந்து ஒரு ஐகான் கான்ஸ்டிடியூன்சியா காட்டினாங்க. இது வந்து ஒரு முக்கியமான தொகுதியா அந்த இடத்துல பாட்டாளி மக்கள் கட்சி காட்டுச்சு. இந்த முறையும் தங்களினுடைய இருப்பை தக்க வைத்துக் கொள்வதில் பாட்டாளி மக்கள் கட்சி சமரசம் செய்து கொள்ளாது. இன்னும் பல்வேறு மாஸ்டர் பிளானோட அந்த தொகுதியில திரு அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நேரடியா பிரச்சார யுக்திகளை, மேலும் என்னென்ன மாதிரியான செயல் திட்டங்களை அதுங்க வந்து முழுமையா விழிப்புணர்வோடு மக்கள்கிட்ட கொண்டு போகணும் அப்படிங்கிறதுல ஒரு சார்ட் ரெடி பண்ணி அந்த சார்ட் பேசிஸ்ல ஒர்க்கை எல்லாருக்குமே வந்து பிரிச்சு கொடுத்துருக்குறாங்க. இதெல்லாம் வைத்து பார்க்கக்குள்ள அந்த வெற்றிக்கான வாய்ப்பு அப்படின்றத விட வாக்கு சதவீதத்திற்கான வாய்ப்பு கூடுதல் தான் வந்து நம்ம வந்து ஒரு பொது பார்வையா பார்க்க முடிகின்றது. அதையும் தாண்டி இந்த மக்கள் என்ன வேணும், என்ன புரிஞ்சிக்கணும், என்ன தேவை அப்படின்றத அவங்க ஒரு முறை செல்ஃப் அனலைஸ் பண்ணிக்க வேண்டியது ரொம்ப இம்பார்ட்டண்டா இருக்குது. ஏன்னா தமிழ்நாட்டு மக்கள் தெளிவா இந்த ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய ஆட்சியை பார்த்துட்டு இருக்கிறீங்க. அவர்கள் எப்படி ஆண்டு கொண்டிருக்கிறார்கள், எதை அந்த மக்களுக்கு சொல்லி நிறைவேற்றி விட்டார்கள் என்பதை நீங்க உங்களை சுய பரிசோதனை செய்து கொண்டு அங்க வாக்கு செலுத்த வேண்டும். பாட்டாளி மக்கள் கட்சி எப்போதுமே அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கக்கூடிய ஒரு கட்சியாக இருக்கிறது. வன்னியர் சமுதாயம் அதிகமா இருக்கிறாங்க, குறைவா இருக்கிறாங்கன்றதை தாண்டி விழுப்புரம் பகுதியில எந்த ஒரு பிரச்சனைனாலும் அதற்கு பாட்டாளி மக்கள் கட்சி முழு மூச்சு அந்த மக்கள்கிட்ட கூட நின்று அவங்களுக்கு தேவையானவற்றை செய்து கொண்டிருக்கிறார்கள். நீங்க ஒரே விஷயம் தான் ஒப்பிட்டு பாருங்க. திமுக சார்பா நிறுத்தக்கூடிய வேட்பாளர், அதிமுக சார்பா நிறுத்தக்கூடிய வேட்பாளர், பாட்டாளி மக்கள் கட்சி சார்பா நிறுத்தக்கூடிய வேட்பாளர்களுடைய கட்சியினுடைய தலைமையை ஒப்பிட்டு பாருங்க. கடந்த ஆறு மாதங்கள்ல இந்த மூன்று கட்சியில எந்த கட்சி பெரிய அளவுல மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுத்திருக்கிறாங்க, எந்த கட்சி தொடர்ந்து மக்களுக்காக குரல் கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எந்த கட்சி மக்களுக்கு தேவையான செயல் திட்டங்களை கொடுத்துட்டு இருக்கிறாங்க, எந்த கட்சி மக்களுக்கான அறிக்கைகளை கொடுத்துட்டு இருக்கிறாங்கன்றத நீங்க ஒப்பிட்டு பாருங்க. அப்படி நீங்க ஒப்பிட்டு பார்க்கக்குள்ள உங்களுக்கே தெரியும் which one is better, எது வந்து பெட்டரா இருக்கும், யார் வந்து சரியானவர்களாக இருப்பார்கள், யார் உகந்தவர்களா இருப்பார்கள்ன்றத உங்களால நீங்களே வந்து அதை ஈஸியா தேர்ந்தெடுக்க முடியும். அப்படியான ஒரு வேட்பாளரை தேர்ந்தெடுங்க. ஏன்னா காலங்காலமா நம்ம கேட்டுக்கிட்டு இருக்கிறோம், காலங்காலமா அவங்களும் கேட்டுட்டு இருக்கிறாங்க வாக்க. நாம என்ன பண்ணிடுறோம், தேர்தல் நேரத்துல அவங்களுக்கு வராங்க, நாலு வார்த்தை பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஓட்டு போட்டுட்டு போயிடுறோம். முக்கியமா இந்த காணொலியை வன்னியர்கள் புரிந்து கொண்டு பார்க்க வேண்டும். ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இடைத்தேர்தலின் போது திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன விஷயம் என்னன்னா, வன்னியர்களுக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீத இடஒதுக்கீடு எடப்பாடி பழனிசாமி தேர்தலுக்காக கொடுத்தார். நாங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல ஆட்சி அமைச்சு அதை முழு அறிவு சட்டமாக்கி சட்டமன்றத்துல மசோதா நிறைவேற்றம் செய்து கவர்னர்கிட்ட கையெழுத்து வாங்கி ஒப்புதல் செஞ்சு எதிர்வரக்கூடிய ஆண்டுகள்ல வன்னிய சமுதாயத்தை சார்ந்த இளைஞர்கள், இளம்பெண்கள் எல்லாமே பயனடையும் விதமாக நாங்கள் வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடினை பெற்றுத் தருவோம் என்று விக்கிரவாண்டியில பேசினார். வன்னியர் சமுதாயம் அதிகமா இருக்கக்கூடிய இடத்துல பேசினார். பல்வேறு தொகுதிகளில் வன்னியர்கள் மத்தியில பேசினார். ஆனா இத்தனை ஆண்டு கால சாதனை விளக்க பொதுக்கூட்டம் மூணே ஆண்டு ஆயிடுச்சு. அது வரைக்குமே சாதனை விளக்க பொதுக்கூட்டம் நடத்துனாங்க, சாதனைகளை பெருசா பேசினாங்க. ஆனா இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு குறித்து ஒரு வார்த்தை கூட பேசல. எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணாரு? தேர்தல் நேரத்துல வன்னியர்களுக்கான இடஒதுக்கீடு கொடுத்து வன்னியர்களுடைய வாக்கினை அறுவடை செஞ்சுட்டு அந்த தேர்தலுடைய தேதி முடிந்த பின்பு முடிவுகள் வெளிவந்ததற்கு பின்பாக இதுவரைக்கும் இந்த இனத்திற்கான இடஒதுக்கீடு குறித்து ஒரு போராட்டமோ சட்டமன்றத்துல வெளிநடப்போ எந்தவித ஒரு செயலுமே செய்யல, எந்தவித ஒரு சட்ட போராட்டத்தையுமே அவர்கள் முன்னெடுக்கவில்லை. சோ இதுல ஈஸியா ஒப்பிட முடியும். திமுக கொடுக்கறேன்னு சொன்னாங்க, கொடுக்கல. அதிமுக கொடுத்தோன்னு சொன்னாங்க, இன்னும் வந்து அது தடைபட்டு போனதுக்கு ஒரு வார்த்தை கூட குடல் கொடுக்கல. ஆனா பாமக நாங்கள் இந்த இனத்திற்கான இடஒதுக்கீட்டினை பெற்றுத்தராமல் ஓய மாட்டோம் என்கிற ஒரு பெரும் உறுதிமொழியோடு சூழல் உரைத்துக் கொண்டிருக்கிறார்கள். நிச்சயம் மக்கள் தெளிவான ஒரு முடிவை எடுத்து நல்லதொரு வேட்பாளரை தேர்வு செய்து சட்டமன்றத்திற்கு அனுப்புங்கள் என்று கூறிக்கொண்டு மீண்டும் ஒரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் கள்ளிப்பாடி சேதுபதி. நன்றி, வணக்கம்.